முட்டை மசாலா, ஆனியன், கார்லிக், ஆனியனை போட்டு வதக்கிக்கிறோம். அப்புறம் இஞ்சி பூண்டு கொத்தமல்லி பேஸ்ட்டை ரெடி பண்ணிக்கிறோம். கொஞ்சம் பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறோம். இந்த பேஸ்ட்டை போட்டு நல்லா வதக்குறேன். ஒரு 5 மினிட்ஸு நல்லா வதக்குனதுக்கப்புறமா மஞ்சள் தூள், பெப்பர், மல்லித்தூள், கரம் மசாலா இதெல்லாம் போட்டு இன்னும் கொஞ்சம் வதக்குறேன். மசாலா நல்லா வதங்கினதும் கொஞ்சம் டார்க் சோயா சாஸ். இதில் வந்து சால்ட்டு கண்டென்ட் ரொம்ப கம்மியாக இருக்கும். தென் வேக வச்ச முட்டையை வந்து இந்த மாதிரி பொடியாக நறுக்கி வச்சு அது கூட மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இதில் டேஸ்ட் ரொம்ப நல்லா கொடுக்குறது பார்த்திங்கன்னா அந்த கார்லிக்கும் பெப்பரும் செம்ம டேஸ்ட்டு கொடுக்கும். சில்லி பவுட்ரு கம்மியாக தேவையான அளவு. இது வந்து சாப்பிட்டு மிச்சம் வச்ச பயறு இருந்துச்சுன்னா சேர்த்துக்கலாம். பட்டாணியும் கேரட்டும் வச்ச ஒரு பொரியல் மாதிரி எக்ஸ்ட்ரா தூர போடாமல் இது கூட மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். மொத்தமாக 4 முட்டை, 4 முட்டையும் நானே சாப்பிட்டுட்டேன். வேறு லெவல் டேஸ்ட். ட்ரை பண்ணி பாருங்கள்.
என்ன மசாலா.